எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எனக்கு it's a very ஒரு எமோஷ்னல் ஸ்டேஜாக இருக்குது. And this year has been a very good year for me as a director. படம் ரிலீஸ் பண்ணல, ஆனால் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. I am very very happy. And எல்லாருமே படத்தை பற்றி நிறைய பேசிட்டாங்க. I want to talk about Suresh. Suresh வந்து is a very balanced person. அவனை மாதிரி ஒரு பேலன்ஸான ஆளை பார்க்கவே முடியாது. எந்த சுச்சுவேஷனையும் ரொம்ப நிதானமாக, காமாக, எத்திக்கலாக ஹேண்டில் பண்ணுவான். எது கரெக்ட் அப்படின்றதுல he will stand by the right. இப்போ நான் பண்ணுறது தப்பாக இருந்தாலும் அது நான் பண்ணுறன்றதுக்காக ஏற்றுற ஆள் கிடையாது சுரேஷ். அது தப்புன்றத அவன் சொல்ற விதத்துல அவனுடைய தன்மை இருக்கும். ஒரு அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் வந்து எக்ஸெப்ஷனலாக இருக்கும் சுரேஷ் கிட்ட. அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வந்து அவனுக்கு இந்த படத்தை சரியா எடுத்து முடிச்சு, நார்மலாக படம் முடியும் போது மோஸ்ட் ஆஃப் the times ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் ஒரு ரிஃப்ட் இருக்கும். இங்க இருக்க ப்ரொடியூசர் வந்து சுரேஷுக்கு வந்து ஒரு Surprise சர்ப்ரைஸ்னாரு. சொல்லிடணுமா லாஸ்டா? எனக்கு ஃப்ளோவில் வந்துருச்சு, சொல்லிடுறேன். லலித் சார் வந்து சுரேஷுக்கு வந்து ஒரு கார் கிஃப்ட் பண்றாரு படம் முடிச்சிட்டு. ஸோ அது வந்து that is because அந்த அவனுக்கு அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டியும் பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் சரியா இருந்தது தான் ரொம்ப முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். ஒரு படத்தை எடுக்கிறது, அந்த ஒரு முதல் படம் எடுக்கும்போது இருக்கிற ப்ரெஷர் நமக்கு, அதாவது செல்ஃப் டவுட்டு, செல்ஃப் கொஸ்டின்ஸு. இப்போ வந்து ஓகே, இந்த படம் எடுக்கிறோம், இந்த படம் ஓடணும், இந்த படம் ஓடினா என்ன ஆகும், ஓடலன்னா என்ன ஆகும், இப்படி நிறைய டவுட்ஸ் அண்ட் தாட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான எந்த கன்ஃபியூஷன்ஸும் இல்லாமல் ஒரு கிளாரிட்டியோட ரொம்ப கிளியராக ஷியோராக ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவர் ரஞ்சித் பேசும்போது சொன்னார், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சீனு. அந்த சீன் எனக்கு வந்து சொன்னான், இப்படி ஒரு சீன் இருக்கு. அவன் அப்படியே கேட்டு இருந்தேன், டேய் இந்த சீனை நீ சொல்ற மாதிரி எடுத்தா இந்த படம் ஒரு பெரிய படமா வந்துரும்பா அப்படின்னு. நான் படம் பார்த்தேன். ரமேஷ் நடிச்சிருந்தாரு. அந்த சீன் வந்து ரொம்ப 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 இம்பேக்ட்ஃபுல்லா இருந்தது. அது the whole execution, அந்த சீனோட எக்ஸிக்யூஷனே ரொம்ப சரியா இருந்தது. சுரேஷுடைய அந்த கேரக்டருக்கு ஒரு இன்சிடென்ட்டு. எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பையன் அந்த ஸ்ட்ரீட் கார்னரில் கொஞ்சம் வேகமாக பைக்கில் வரான். ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு. அந்த ஏரியா பசங்க அவன் அடிச்சிட்டாங்க. அந்த பையன் வந்து சுரேஷ்கிட்ட சொல்லியிருக்கான். இப்போ சுரேஷுடைய வேலை என்னவா இருக்கணும்னா அதை என்கிட்ட வந்து சொல்லணும். இப்போ என்கிட்ட வந்து சொன்னா என்னுடைய ரியாக்ஷன் ரெண்டா இருக்கும். ஒன்று, எங்க ஆஃபீஸ்ல வேலை செய்யற பையனை கூப்பிட்டு, ஏன்டா டேய் உனக்கு அறிவு இல்லையடா, ஒழுங்கா இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொன்னா this boy is going to feel bad. என்னடா அது நம்ம சார் நமக்காக நிக்கலையே அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு சூழல் வரும். இல்லைன்னா யாரா அந்த பசங்க, அவங்கள கூப்பிடு, அவங்க மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஒன்று நம்ம அவங்கள கூப்பிட்டு திட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு போலீஸை கூப்பிட்டு ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். அப்படி பண்ணா அந்த இடத்துல நாங்க 15 வருஷமா இருக்கோம் அதே இடத்துல, அந்த இடத்துக்குள்ள அந்த இணக்கத்தை குலைக்கக்கூடியதா இருந்திருக்கும். இப்ப சுரேஷுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, ஆபீஸ்ல வேலை செய்யற அந்த இளைஞனுக்கு நம்ம ஆபீஸ்ல நம்மளை கை விட்டுட்டாங்கன்னு உணர்வு வரக்கூடாது.
அதே நேரத்தில் சார் டைரெக்டாக இன்வால்வ் ஆனால் என்ன ப்ராப்ளம் வரும், இப்போ சண்டையும் போடக்கூடாது. இவன் தனியாக இவனை கூட்டு போகிறான் அந்த பசங்க கிட்ட. அவனுக்கு ஒரு நாலஞ்சு பேர், எத்தனை பேர் இருந்தாங்க, நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. போய் அவங்கள கூப்பிட்டு எதுக்குடா இந்த மாதிரி பண்ணீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு he reasoned out and ironed it out. இந்த விஷயம் எனக்கு அவன் சொல்லி எனக்கு தெரியாது, மற்றவர்கள் சொல்லி தான் தெரியும். ஒரு இடத்த இணக்கமாக வச்சுக்கிறதும் அந்த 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 கான்ஃப்ளிக்ட் ரிசால்வ் பண்றதுல சுரேஷுடைய ஸ்கில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஸ்கில். அதே போல எந்த பிரச்சனையா இருந்தாலும் கூட இருக்கவங்கள விட்டு கொடுக்காம அவங்களுக்கு நிற்பான். அதுக்கு ஒரு இன்சிடென்ட், அது இல்லை இன்சிடென்ட் லெங்க்தா போயிட்டே இருக்குன்றதால, but that is Suresh. Suresh வந்து நான் ஆடுகளம் முடிச்சுட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போனேன். ஆடுகளம் முடிஞ்சு உடனே வந்து சேர்ந்த அசிஸ்டன்ட். அப்போ அவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்தது இல்லைன்னா நானும் எனக்குமே அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் அப்போ இருந்தது கிடையாது. அந்த ஆஃபீஸில் எந்த ஃபர்னிச்சருமே இருக்காது. ஒரே ஒரு பெட்டு போட்டு அந்த பெட்டில் ரெண்டு ரெண்டு தலைகாணி மட்டும் வச்சுட்டு நான் உட்காந்துருப்பேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணேன். அப்பத்துல இருந்து he's been with me, he has seen me and எல்லா நிலைகளையும் கூட இருந்து. அப்புறம் நடுவில் ஒரு படம் வந்து, சார் இந்த படம் நான் ஒர்க் பண்ணலன்னா சரிப்பான்னு. எங்க பசங்க எப்படின்னா படத்துல ஒர்க் பண்ணலன்னு சொல்லுவாங்க, ஆஃபீஸ்லயே இருப்பாங்க. கடைசியா என்ன ஆயிடும்னா படத்துல அவங்க தான் வேலை பார்ப்பாங்க. அதுக்கு இப்ப பாலான்னு ஒருத்தர் இருக்கான் எக்ஸாம்பிள், படத்துல வேலை பார்க்கல அப்படின்ட்டான். ஆனா எல்லா வேலையும் அவனுக்கு தான் கொடுத்துட்டு இருப்பேன். That is how it works. Sirai வந்து படம் பார்த்தேன். எப்பவுமே வந்து எனக்கு என்ன இருக்கும்னா, நான் படம் பண்ணாலும் சரி, நம்ம ஆட்கள் யார் படம் பண்ணாலும் சரி, இதுல என்ன தப்பு இருக்கு என்ன தப்பு இருக்குன்னு தான் பார்த்துட்டே இருப்பேன். அதே மாதிரி படம் பார்த்துட்டேன், ஓகே ரொம்ப தப்புலாம் இல்லை, ஓகே ஓகே டீசெண்டாக இருக்கு, இவங்கெல்லாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அன்னைக்கு பேசினேன், எல்லாரோடையுமே பேசினேன், எப்படி இருந்ததுன்னு எல்லாம் பேசிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா, இந்த படத்துல ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தது, படம் நான் பார்த்தது கிடையாது. படம் பார்த்த எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி படம் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்ல அந்த இது கொஞ்சம் சரியா இல்லையா, அது கொஞ்சம் இதா இருந்தது, இல்ல இல்ல அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இப்படி எல்லாருமே. அவர் நானும் ரஞ்சித்தும் கூட, ரஞ்சித் ஒரு நைட்டு கால் பண்ணியிருந்தாரு. அப்புறம் நான் அது பேசினேன், நாங்க சில விஷயங்கள் பேசினோம். அப்போ நான் வந்து இது கொஞ்சம் அது கொஞ்சம் அப்படி இருந்தது, அது அந்த பிளாஷ்பேக்ல இது இல்ல இல்ல அதெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சரி ஓகே விட்டாச்சு. இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் செல்வமணி சார்லாம் பேசுறதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு டவுட் வருது, ஐயோ நம்ம படத்தை கரெக்டா பார்க்காம விட்டோமோ, ரொம்ப வந்து கிரிட்டிக்கலா பார்த்துட்டோம் போல இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி பார்த்துட்டோம் போல இருக்குன்னு தோணுது எனக்கு. And I'm very happy. படத்தை பார்த்து எல்லாருக்கும் வந்து இந்த படம் ஏற்படுத்தியிருக்க தாக்கம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. I'm very very happy.